அப்ப பாவம் கண்கண் தெரியாத கிழவியாக்கும் தடக்கப்பட்டு கிணத்துக்கு உள்ள விழப்போதுண்டு நான் சைக்கிள் அடிப்பாட்டு ஓடி போயிட்டேன். வா, இங்க என்ன கிணத்தை கட்டு த தவளுற என்ன தவளை பிடிக்க போடுச்சு, இவங்க இங்க வா என்னண்டு. அவ அப்பதான் என்ன கண்டுட ராசா, ஆ ஐயோ மேன நான் என்ன செய்யறது, என்னன்னு என்ன புலம்புற, ஏன் இதுல வந்து புலம்புற, வாவ நாங்க எட்ட போயிடு.
ஆ என்ன என்ன நடந்த?
இல்லை மேனே, இந்த மனுஷனும் என்ன கையை விட்டு செத்து போச்சு.
ஓ, அது தெரியும் உங்களுக்கு.
ஐயோ நான் என்ன செய்கிறது, ஆ எனக்கு ரெண்டு மூணு ஆம்பளை பிள்ளை, அதுகளாலும் எனக்கு பிரயோஜனம் இல்லை.
ஆ ஆ எங்கே அதுகள்?
அதுகளோ ஐயோ ஒன்று வெளிநாட்டில், ஆ அது கல்யாணம் முடிச்சிட்டு தானே.
ஆ கேள்விப்பட்ட நாங்கள். ஓ ஆ எப்படி மருமகள்?
ஓ அவன் கல்யாணம் முடிச்சது ஒரு ஒரு சட்டைக்காரன்.
ஆ அப்ப மற்ற நடுவிலான்?
ஓ ஐயோ நடுவிலான் அவன் திருக்கணாமலையில போன இடத்த முடிச்சுட்டான்னு அவளோடு கொண்டைக்காரி.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அப்ப அந்த கடைசி பொடியன் இருந்தார் அங்கே என்ன இடம்?
ஓ அவன் ஊரில ஐயோ அவள் பாடு சண்டைக்காரி.
ஆ ஆ
நானாரோடு இணை இருக்கிறது,
உன்னோட இருக்கார் ஒருத்தர்.
இது நாடி விட்டுட்டு செத்து போடுவோம் என்று நினைச்ச நான்.
ஆ செத்து போடுவோம் நினைச்சு போட்டு இதுல இருக்கிறேன்.
என ராத்திரி கழுத்துல கயிறு போட்டு தூங்கலாம் என்று கயிறு போட்ட நான்டா.
ஆ ஆ ஆ
ஓ அது இருக்குதடா.
ஆ ஓ கலட்டி விடாது.
ஓ நான் உடனே அறுத்து போட்டேன், கழட்டி போட்டேன்.
ஆ
அதுதான் என்னண்டு சாகுறண்டு கிணத்தடிக்கு வந்த நான்.
ஆ
இந்த கிணத்துக்கு ஆவது விழுந்து சாபம் உண்டு.
ஓ
கிணத்தடியில வந்த உடனே தான் எடா எனக்கு ஞாபகம் வந்தது, இந்த பொன்னையா பரியாரியார் ஒரு நாள் கைபிடிச்சு பார்த்து போட்டு சொன்னவரடா, என்ற மேல பச்சை தண்ணி படப்படாதண்டு.
என்ன? ஆ
அதுதான் வந்ததில இருந்து யோசிக்கிறேன்.
அப்ப உண்டு செய், ஒரு கிடாரம் சுடு தண்ணி வச்சு அதுக்கு விழுந்துச்சா?
என்ன சாக போறவ பச்சை தண்ணியில விழ மாட்டாவா, எப்படி இருக்குது இது எங்கட பெண்கள், இந்த தாய்க்குலம் அதுதான் பாவம்.
ஆ ஆ
சாவித்திரி யமனுக்கண்டு கேட்கிறாள், என்னையும் கொண்டு போ.
ஆ
யமதர்மன் பார்த்தான், சாவித்திரி உன்னுடைய ஆயுள் என்றைக்கு முடிகிறதோ அன்றுதான் உன் உயிர் எடுக்க முடியும்.
ஆமா.
ஆனால் உன் வாழ்வுக்கு உகந்ததாக ஒரு வரம் கேள் என்றாள்.
ஆ
வரம் கேள் என்று கேட்டவுடனே சாவித்திரி மாமன் மாமியருடைய கண்கள் வேண்டும் என்று கேட்கிறாள்.
ஓஹோ தந்தேன்.
இந்த உலகத்துல பாருங்க, மாமனுக்கும் மாமிக்கும் முதல் முதல் கண் பெற வேண்டும் என்று கேட்கிறாள்.
ஆ மாமனுக்கும் மாமிக்கும் கண் கடவன்.
அது எங்கட மருமக்கள், எங்கட மருமக்கள் என்றா அதான் சொல்லுவினம்.
ஆ
ஐயோ கடவுளே, ஏன் இதுகளை வச்சிருக்கிற,
ஆ
எங்கட மருமகன்டா சும்மா இல்லை. எங்கட மருமக்கள்டா தச்சேலா யமதர்மன் வந்தானண்டா ஓடி பாதி வழிக்கு போய் வரவேற்று என்ற ராசா.
ஆ ஆ
இவ்வளவு நாளும் எங்க போனி,
உங்காலிக்கிறதான்.
எங்க நின்றனி நீ இவ்வளவு நாளும்?
ஆ
இங்க வா. ஐயோ கடவுளே, வந்தனி வந்தனி நான் இங்க இந்த கிழடு கட்டை இந்த ரெண்டோடும் இந்த கண் தெரியாதகளோட நான் படுற பாடு.
ஆ
ஐயோ இதுகள் இந்த வீட்டில் இருக்கு மட்டும் நான் ஒரு ஆனதீனோ ஊனோ, ஒரு டிராமாவோ சினிமானோ, ஒரு டிவியோ கிவியோ, ஒரு கூத்தோ கும்மாளமோ, ஒரு தேரோ திருவிழாவோ, ஒரு கோயிலோ கும்பாபிஷேகமோ,
ஆ ஆ ஆ ஆஹா. அல்லது அவரோட பேச்சோ பறைச்சலோ ஒன்றுக்கும் விடாதுகளா.
அதுக்கு கூட விடாதுகள். ஆனதுனால எந்த ராயா வந்தனி இந்த ரெண்டையும் ஒரே தளத்தில் கொண்டு போவேன்.
ஆ ஆ ஆ
நீ கொண்டு வந்த கவுரு காணாதண்டா சொல்லு, கிடா குட்டி கவுரு அவட்டு தாரன்னு கொண்டு போ.
என்ன ஆ கலட்டாம கொண்டு போ.
ம் இப்படி கொடுத்து விடு. சாவித்திரி என்ன கேட்கிறாள்? மாமனுக்கு மாமிக்கும் கண் கேட்டாள்.
ஆ
யமதரன் கொடுத்து விட்டு மறைந்து விட்டார்.
ஆமா.
சாவித்திரி பின்தொடர்கிறாள்.
ஆ
தர்மராஜா என்னாதனுயிர்த்தார்,
தர்மராஜா என்னாதனோ ஈர்த்தாரோ.
யம தர்மராஜா என்னாதனுயிர்த்தாரோ,
தர்மராஜா என்னாதனோ ஈர்த்தாரோ.
ஆயுளுமே முடிவானதினால் அவன் ஆணையை மீறிடலாமா?
ஆயுளுமே முடிவானதினால் அவன் ஆணையை மீறிடலாமா?
மணவாளனுமாகிய நாயகன் மாளவும் பூமியில் வாழ்ந்திடலாம். மணவாளனுமாகிய நாயகன் மாளவும் பூமியில் வாழ்ந்திடலாம். நான் என்ன செய்யலாம், நான் என்ன செய்யலாம்,
இதையை செய்யலாம்.
நான் என்ன செய்யலாம், நீ தயை செய்யல். இது நான் வரை விடு, இதுதானது போய்விடு. தர்மராஜா என்னாதனுயிர்த்தாரோ. தர்மராஜா தர்மராஜா, ஏன் உயிரை வாங்குற?
ஆ என்னது?
சாவித்திரி, உனக்கு மாமா மாமிக்கு கண் கொடுத்த, இன்னும் என்ன வேணும்னு கேள்.
ஆ கேள்.
என் மாமன் மாமியுடைய நாடு நகரம் கொடுக்கணும்னா
ஆ
யமதர்மன் கொடுத்துட்டு ஓட்டமா ஓடுறான்.
ஆஹா
வழக்கத்துல நாங்கள் யமனை கண்டு ஓடுவோம், இப்ப சாவித்திரியை கண்டு யமன் ஓடுறான்.
ஆ ஆ
ஓடோடு ஓடி தன்னுடைய கோட்டைக்கு பூந்துட்டான். சாவித்திரி கண்டால் விடுவாளா?
ஆ ஆ
நேர பின்தொடர்ந்தாள். யமதர்மா அண்ணா, சாவித்திரி ஏன் வந்த, எதுக்காக வந்த?
என்னது? எதுக்கு வந்த? எதுக்கு வந்த? ஏன் வந்த? எதுக்கு வந்த?
சுவாமி, எனக்கு என்னுடைய கணவனுக்கு தராம வந்துட்டீங்களே, அதான்.
என்ன? ஆ
இந்தா, நான் கணவனுக்கு தருகிறதாக முடிவில்லை, வேணும்னா உனக்கு ஒரே ஒரு வரங்கள் தருகிறேன் அப்படி அப்படின்னா அவ்வளவுதான்.
ஆ வேணும்னா வேற ஏதாவது வரங்கள் தர்றேன். ஆ
சாவித்திரி உடனே தனக்கு ஒரு குழந்தை வரம் கேட்டாள்.
ஆ குழந்தை தானே,
தன் தனக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்கணும்னு கேட்கிறார்.
குழந்தை தானே பிறக்கும்போ
ஆண் குழந்தை
பிறக்கும் போ
பிறக்கும்
போ.
எப்படி போறது?
ஏ
யமதர்மா, நீ என்ன ஏமாளின்னு நினைச்சிய?
என்னது? நீ என்ன ஏமாளின்னு நீ நினைச்சிய?
நான் உன்னை ஒரு கோமாளின்னு நினைக்கிறேன்.
அப்படியே நினைச்ச?
சாவி யமதர்மா, நீ நாடு நகரம் கொடுத்த அந்த வரம் கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா. ஏன் கிடைக்காத ஒன்று?
ரெண்டாவது வரத்தினாலே மாமன் மாமிக்கு கண் கிடைக்கும்னு சொன்ன, அதுக்கும் கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா கிடைக்கும்.
நீ இப்ப கொடுத்திய ஒரு வரம், அதுலதான் எனக்கு சந்தேகம்.
என்ன வரும் அதுல என்ன சந்தேகம்?
மாமன் மாமிக்கு கண் கிடைக்கலான்னு,
கிடைக்கும்னு
நாடு நகரம் கிடைக்கும்னு.
அதுக்கு தான் வரம் கொடுத்தேன்னு.
மூணாவது வரத்தினாலே எனக்கு எப்படித்தான் குழந்தை பிறக்கும்னு.
ஏன் பிறக்காதோன்னு?
எனக்கு ஒரு குழந்தை பிறக்கிறதா இருந்தா அது என்னுடைய வயிற்றுல தானே பிறக்கணும்னு.
அடி பாவி, உன் வயிற்றுக்கு என்ன ஆச்சோன்னு.
என் வயிற்றுல ஒண்ணுமில்லை. எனக்கு ஒரு குழந்தை பிறக்கிறதா இருந்தா என் கணவனுக்கு பிள்ளையாக அல்லவா பிறக்கணும்னு.
ஓஹோ, அதுக்குத்தானே நான் வரம் கொடுத்தேன்.
என்னுடைய கணவனோ பிணமா இருக்கிற பொழுது எனக்கு இனி எப்படித்தான் குழந்தை பிறக்கும்னு.
ஓஹோ,
கணவன் இல்லாம குழந்தை பிறக்குமான்னு.
அப்படி ஒரு சங்கதி இருக்கோன்னு
இது தெரியாத அசட்டு யமனோன்னு.
தெரிஞ்சிருந்தா வரத்தை கொடுக்காமலே விட்டுருப்பேன்னு.
ஆனதுனால யமதர்மா, எனக்கு இனி ஒரு வாரிசு பிறக்கிறதா இருந்தா என்னுடைய கணவன் உயிரோடு இருக்க வேணும்னா கொடுத்த வரத்தை மறக்க முடியாத யமதர்மன் அந்த சத்தியவான் உயிரை கொடுப்பதை தவிர வேறு இல்லை என்று சொல்லி அந்த சத்தியவான் உயிரை மீளவும் கொடுத்தான். சாவித்திரி அகமகிழ்ந்தாள். சத்தியவான் உயிர் பெற்றான். கணவனை மீட்ட காரிகை ஆனால், யமனோடு வாதிட்ட கற்பரசி ஆனால், அந்த சாவித்திரியும் சத்தியவானும் பல்லாண்டு காலம் பூவுலகத்திலே வாழ்ந்து சிறப்பெய்தியதாக வரலாறு கூறுகிறது என்று கூறி இன்றைய சிறந்த நன்னாளிலே உங்கள் முன்னிலையிலே வில்லிசையிலே வரலாறு சொல்ல அழைத்த இந்த இந்து இளைஞர் சங்கத்தினருக்கு எங்கள் மனம் கனிந்த நன்றிதனை கூறி உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி எனக்கு அன்புக்குரிய நதி வாட்ச் ஒர்க்கர்ஸாக இருக்கின்ற என் அன்புக்குரிய தம்பி அவர்களுக்கும் என் மனம் கனிந்த நன்றியை கூறி மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை எல்லாம் வல்ல முருகப்பெருமான் சகல செல்வங்களையும் அளிக்க வேண்டும் என்று வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். Kalaivaanar Villisai Kulu. வாழ்க tamil, வளர்க tamil, வளர்க சைவநெறி. எங்களும் நிறைந்திலங்கும் எங்கருக்கு மங்களம், பங்கைய மலரில் மேவு பார்வதிக்கு மங்களம், முத்தமிழை கற்று இந்த உத்தமர்க்கு மங்கள் கலியுகத்து விஞ்ஞான கந்தருக்கு மங்களம் ஜெயமங்களம் ஜெயமங்களம். அரகர நம பார்வதீபதே அரகர மகா.